ஒரு வழக்கில் எந்த ஸ்டேஜ் வரைக்கும் செட்டில்மெண்ட் பேசலாம்? ஒரு வழக்கை ஆரம்பித்து அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் எந்த ஸ்டேஜில் வேணாலும் நம்ம வந்து செட்டில்மெண்ட் பேசி அந்த வழக்கை முடிச்சுக்கலாம். செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது வந்து மானிட்டரி பெனிஃபிட்டுக்கு மட்டும் கிடையாது. அந்த வழக்கை சுமூகமாக முடிச்சுக்கலாம், விரைந்து முடிச்சுக்கலாம். ஈவன் ஆர்கியூமெண்ட் ஸ்டேஜில் இருக்கும்போது, அதாவது கடைசி கட்டத்தில் இருக்கும்போது கூட செட்டில்மெண்ட் பேசி சுமூகமாக நம்ம வந்து வழக்கை முடிச்சு கொள்ளலாம். ஸோ இந்த ஸ்டேஜ்லேங்கிறது கிடையாது. ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் நம்ம வழக்கை விரைந்து சுமூகமாக முடிச்சுக்கணுன்னா செட்டில்மெண்ட் பேசி நம்ம தாராளமாக முடிச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு வழக்கை தொடரணும், ரெண்டு மனுதாரர் எதிர்மனுதாரர் ரெண்டு பேரும் எல்லா வாய்தாவுக்கும் வந்தால் தான் வழக்கு வந்து சீக்கிரமாக முடியும். அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வரலை, வேணும்னுக்கே காலதாமதம் பண்ணுறாங்க, அந்த வழக்கை தொடர விரும்பலை அப்படிங்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் செட்டில்மெண்ட் பேசியாவது அந்த வழக்கை நம்ம வந்து சுமூகமாக முடிச்சுக்கலாம். அது வந்து எந்த ஸ்டேஜில் வேணாலும் பேசி முடிச்சுக்கொள்ள முடியும்.